தீப்பெட்டி இருந்தால் கூட பொருத்திடலாம். தீப்பெட்டி இருந்தால் கூட இது பொருத்திடலாம்.
தீப்பெட்டியா?
ம், புகை வச்சுருந்தா ஓடி போயிடும். Hi friends, how are you? எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
எத்தனை மணிக்குயா வரணும்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏன்னா ரொம்ப நாளாக ஆயிடுச்சு லைவ் போட்டு. ஏன்னா வந்து கொஞ்சம் ஈவெண்ட் வேலை அதிகமாக இருந்தனால நம்ம லைவில் வர முடியலை. நீங்கள் எதுவும் நினச்சிக்கிற வேணாம்.
சரிங்க ஐயா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க லைவ்ல வாங்க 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 வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. மறக்காமல் Prithika Appa யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வாய்ஸ் பிரேக் ஆகுதுன்னு நினைக்கிறேன். நான் சரியாக நெட்வொர்க் எனக்கு கிடைக்கல. எல்லோரும் எப்படி ஃப்ரெண்ட்ஸ் இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க, கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மதுரையில் இல்லை, இப்போ வந்து சென்னையில் இருக்கோம். சென்னை குன்றத்தூரில் இருக்கோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம் வணக்கம். யாருமே லைக் போடலைன்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் மட்டும் வாட்ச் பண்ணுறீங்க, லைக் போட்டு விட்ருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இந்த டயத்தில். கொசு வேறு பக்கத்தில் அதிகமாக இருக்குங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து வாரீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே வந்து லைக் பட்டனை வந்து போட்டுருங்க. அப்படியே மறந்துடாமல் வந்து Prithika Appa samayal சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் இன்ஸ்டா ஐடியும் ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் வணக்கம். வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஃப்ளைட் போய்க்கிருக்கு.
எங்கே போறீங்க? வீடியோ எடுக்க போகிறீங்க?
எங்கே அங்கிட்டு போதா?
தெரியாதாம்மா?
எங்கே போகுதுன்னு தெரியலையே.
தெரியாது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மாங்காய் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு? வீட்டுக்கிட்டே மாமரம் இருக்குது. மாங்காய் சூப்பராக இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க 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 ஃப்ரெண்ட்ஸ். லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாரும் லைக் போட மாட்டீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைக் போட்டு விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வந்திருக்க நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி நன்றி நன்றி. யாரும் லைக் போட மாட்டீங்க, லைக்கு போட்டு விட்ருங்க. ரொம்ப நேரம் வந்துட்டு வந்துட்டு போகிறாங்க, யாருன்னு தெரியல. ஹாய் மாமா, ஹாய் ஹாய். யாருன்னு தெரியலையே.
ஹாய் மாமான்னு போட்டிருக்கீங்க, யாருன்னு தெரியல. கொஞ்சம் நேம் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் தான் மாமா, யாருன்னு தெரியலையே. யார் வசந்தா? நேம் இருந்தால் தானே தெரியும். பாருங்க, பக்கத்துலேயே இருந்துட்டு என்ன வேலை பார்த்துருக்கான்னு பாருங்க. தொட்டியில் ஆடுறாரு பக்கத்துலேயே. ரெண்டு அது எப்படி பாருங்க, ரெண்டு தேக்கு மரத்துக்கு பக்கத்தில் இதில் வந்து தொட் இதுலேயும் கட்டி அந்த இதுலேயும் கட்டி ரெண்டுக்கு இடையில வந்து தூரி மாதிரி வந்து ஆடிக்கிருக்கு அப்படி. ஆனால் பக்கத்தில் இருந்ததே தெரியல எனக்கு.
யாரும் வரமாட்டேன்றாங்க சீக்கிரம்.
லேட்டா
காலி பண்ணிட்டேன். நான் நெட்லாம் காலி பண்ணிட்டேன்.
செல்லு ஆஃப் ஆயிடுச்சா?
ம்.
செல்லை சார்ஜர் போட சொல்லுங்க அம்மா.
நான் நல்லா போடுவேன்.
ஓகே, அப்படியே லைக்கை போட்டு விட்ரு.
போட்டு விட்டோமா?
ஓகே, லைக் வர லைக் வரல, லேட்டாக தான் வருவாங்க.
போட்டு தான் வந்தேன். யாரும் வரமாட்டேன்றாங்க நம்ம.
ஏன்னா லைவ் லைவ் டக்குன்னு ஆள் வரும். ரொம்ப நாள் ஆச்சு. சரி, லைவ் பத்து மணிக்கு மேலே போட்டால் தான்.